ஹலோ வீவர்ஸ், காலை வணக்கம். நமக்கு ரொம்ப சந்தோஷமாக செடிகள் தந்த நம் பொன் செல்வி டெரஸ் கார்டன் அவங்களுக்கு முதல்ல நான் இந்த வீடியோவில் இன்றைக்கி பதிவில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லணும். அவங்க தந்த செடி அவ்வளவு இன்னைக்கு காலையிலேயே நான் அவ்வளோ நட்டு முடிச்சிட்டேன். அதைத்தான் நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க வியூவர்ஸ். நீங்கள் எல்லோரும் கமெண்ட் போட்டிருக்கீங்க நேற்றுக்கு, ரொம்ப சந்தோஷம். அவங்க தந்த செடிகளை நான் எனக்கு முதல்ல நட்டால் தான் மறு இன்றைக்கி வேலையே எனக்கு ஓடும் அப்படின்னு தோணி நான் அவ்வளோ செடிகளையும் எனக்கு தெரிஞ்ச வழியில் நான் நட்டிருக்கேன். பாட்டெல்லாம் ஒழிச்சி இவ்வளோ நேரமும் நான் உங்களுக்கு நட்டிருக்கேன். அதைத்தான் காமிக்க போகிறேன். அவ்வளோ செடிகளையும் நட்டாச்சு. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக எவ்வளோ சந்தோஷமாக செடிகள் பாருங்கள் நம்மளை பார்த்துட்ருக்காங்கன்னு. அவங்க தந்த செடிகள் அவ்வளவையும் பாருங்கள். இந்த பாருங்கள், இது சாமந்தி தந்திருக்காங்க. மொத்தம் பதிமூணு பதினாலு செடின்னு நினைக்கிறேன். அதைத்தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம் வீடியோவில். இந்த பாருங்கள், இது ஒரு சாமந்தி ம ஆரஞ்சுன்னு நினைக்கிறேன். இது ஒரு தக்காளி செடி, லைப்ரரியன் தக்காளி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது ஒரு சாமந்தி செடி. அப்புறம் இதுவும் ஒரு சாமந்திங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சாமந்திலாம் எனக்கு வைக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை நிறைவேறுச்சுங்க. அப்புறம் பாருங்கள், இது இங்கே ஒரு சாமந்தி, இது ஒரு கோல்டு மேரி கோல்டு செடி, இது ஒரு சங்கு புஷ்பம். அவங்களுக்கெல்லாம் ஒரு தாங்கல் கொடுத்து வச்சுருக்கேன். எல்லாம் பொழைச்சி வந்துடுவாங்க. மழை பேஞ்சுட்டு இருக்கு. அப்புறமும் இங்கே பாருங்கள், அதுக்கு இடையில இவங்களையும் பார்த்துருவோமா. செம்பருத்தி மலர காத்துட்டு இருக்காங்க. ரோஸ் வந்திருக்காங்க. இங்கே ஒரு முட்டு இருக்காங்க. வாங்க வாங்க பார்த்துட்டே போவோம். அப்புறம் இங்கே ஒரு மேரி கோல்டு நட்டிருக்கேன் பாருங்கள். இதுக்குள்ளேயும் எல்லாம் நல்லா பறந்து வரட்டும் அப்படின்னுட்டு. இது ஒரு சாமந்தி நினைக்கிறேன். அப்புறம் வந்து நம்ம கோவக்காய் செடியவும் நான் நட்டு அதுக்கு ஒரு தாங்கல் கொடுத்து ஒரு நிழலில் வைக்க சொன்னாங்க. அதைத்தான் நான் வச்சுருக்கேன். அதைத்தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. கஸ்தூரி மஞ்சள் நம்ம எல்லாருக்கும் கொடுத்த கருமஞ்சள் பாருங்கள், மழை வந்திருக்கு. அதையும் நம்ம பார்த்தாச்சு. அப்புறம் பாருங்கள், அவங்க கொடுத்த செடி ரெண்டு தக்காளியும் இங்கே நட்டிருக்கேன். எல்லாத்தையும் இன்றைக்கி நட்டு முடிச்சிட்டேங்க, இப்படி தான் சொல்லணும். அப்புறம் பாருங்கள், இங்கே ஒரு தக்காளி செடி நட்டிருக்கேன், அவங்க கொடுத்தது தான். என்ன ஒரு சந்தோஷமாக இருக்குது தெரியுமா வியூவர்ஸ். இப்படிலாம் செடிகள் கொடுத்து நம்மளை சந்தோஷப்படுத்துகிறாங்க பாருங்களேன். நம்மளும் அதை வச்சு சந்தோஷப்படுறோம், அவங்கள நினச்சி நம்ம வளர்க்குறோம் அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. வந்து நான் என்ன சொல்கிறதுனாக்க, இப்படிலாம் உறவுகள் கிடச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் விதைகள் செடிகள் எல்லாம் கொடுத்துருக்கீங்க. அதை தான் வந்து எனக்கு ரொம்ப என்ன சொல்லறது அப்படின்னுட்டு மகிழ்ச்சி தான் சொல்லணும் இல்லையா. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது டியர்ஸ். எல்லா செடிகளையும் நான் வளர்த்து பயன் பெறுவேன் அப்படின்னு பூஜா ஜாய் சிஸ் பூஜா சாய் சிஸ்டர் நேற்று கமெண்ட் போட்டிருந்தாங்க. நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் உங்கள் நான் சந்தோஷமாக வச்சுருக்கீங்க, கண்டிப்பாக அது வளரும் அப்படின்னு. அதான் இன்றைக்கி பதிவு, வேறு ஒன்றும் இல்லைங்க. நன்றி வணக்கம் சொல்லலாமா? நன்றி. எல்லா செடியும் நட்டு முடித்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்களுக்கு எல்லாரும் நம்மளோட பதிவில் இருக்கிறவங்க எல்லாம் நம்ம.